அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் ஐந்தின் தொடர்ச்சி. கோயில் பிரசாதங்கள். பலகாரக் கடைகள் போல் தெரு ஓரங்களில் பலர் இட்லி தோசை சுட்டு விற்றார்கள். வெளியூர்களிலிருந்து வண்டி ஓட்டி வருவோர்க்கு தெருவோர விற்பனையே வரப்பிரசாதம். பெரிய கோயில்களின் மடப்பள்ளிகளில் சோற்றுப்பட்டைகள் விற்பார்கள். பெருமாள் கோயிலில் புளியோதரையும் ததியோனமும் வாங்கலாம். மற்ற கோயில்களில் பொங்கல், சாம்பார் சோறு, தயிர் சோறு ஆகியவை கிடைக்கும். திருவிழா காலங்களில் சர்க்கரை பொங்கல், அதிரசம் முதலிய பலகாரங்களும் கிடைக்கும். ஆனால் நீண்ட வரிசையில் நிற்க நேரிடும். என் பாட்டனாருக்கு சாப்பாட்டு சுவை அதிகம், பக்தியும் உண்டு. மாதத்திற்கு ஒரு முறையாகிலும் காஞ்சிக்கு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கோயில்களில் தரிசனம் செய்துவிட்டு பிரசாதங்கள் வாங்கி கொண்டு வருவார். அவர் அடிக்கடி வரவேண்டும் என்று அப்போது வேண்டிக் கொள்வேன். ஓட்டல்களிலும் பலகாரக் கடைகளிலும் பார்ப்பனர்களுக்கு தனி இடம். அந்த காலத்தில் ஆதி திராவிடர்கள் பலகாரக் கடைகளில் நுழையக்கூடாது என்பது கடுமையான விதி. மற்ற பார்ப்பனர் அல்லாதவர் தனியாக இருந்து உண்போம். அநேக பலகாரக் கடைகளில் நீரோ தனியா தண்ணீரோ குடிக்கும்போது குவளை உதட்டில் தவறியும் படக்கூடாது. அவ்வளவு உயர்த்தி கவனமாக குடிக்க வேண்டும். அத்தியாயம் ஆறு. மாணவ பருவத்தில் நான் நோய் நொடிக்கு ஆளானதில்லை என்று சொல்லலாம். துப்புரவான வீடு, துப்புரவான உணவு, ஒழுங்கான வாழ்க்கை, உடற்பயிற்சி ஆகியவை அதற்கு உதவின. ஆயினும் சிறுவனாக ஆறாம் வகுப்பில் படிக்கும்போது எனது வலப்பக்கத்து கீழ்த்தாடையில் கட்டி ஒன்று வந்தது. ஆமணக்கு இலையை வாட்டி விளக்கெண்ணெய் தடவி கட்டியின் மேல் போட்டு வந்தார் என் பாட்டி. சில நாள்களில் கட்டி உடைந்தது, சீழ் வந்தது. ஆமணக்கு இலை மருத்துவம் தொடர்ந்தது. கட்டி பாதி அளவு குறைந்த பின் இரண்டாம் துவாரம் ஒன்று புதிதாக தோன்றியது. அதன் வழியாக சீழ் வடியத் தொடங்கியது. அந்த நிலையில் கிறித்துவ மருத்துவமனைக்கு அழைத்து போனார்கள். அங்குள்ள மருத்துவர் கட்டியை சோதித்தார். அறுவை மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். திகில் அடைந்தேன். என் தந்தைக்கும் அதே நிலை. நண்பர் ஒருவரின் யோசனைப்படி என்னுடைய தந்தை என்னை சென்னைக்கு அழைத்துச் சென்றார். சென்னையில் தொண்டை மண்டல துளுவ வேளாளர் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் பண்டிதராக பணிபுரிந்த திரு எஸ் எஸ் அருணகிரி உதவியை நாடினோம். கழுத்துக்கு மேற்பட்ட நோய்களில் வல்லுநர் டாக்டர் சங்கர நாராயண பிள்ளை அவரிடம் போவோம் என்று சொல்லி என்னை அவரிடம் அழைத்து கொண்டு போனார். பிராட்வேயில் இருந்த அவர் மருத்துவமனைக்கு போனேன். என்னை படுக்க வைத்தார். என் கைகளையும் கால்களையும் தம் ஆட்களை கொண்டு பிடித்து கொள்ளச் செய்தார். கட்டிக்குள் ஓர் ஊசியை செலுத்தி இழுத்தார். நான் பெரும் கூச்சலிட்டேன். பெரிய அறுவை சிகிச்சை தேவை என்றார். என் முகம் வெளுத்தது. அதை பார்த்த என் தந்தை பின்னால் வருவதாக சொல்லிவிட்டு வெளியேறினார். கட்டணம் ரூபாய் பதினைந்தை கொடுத்துவிட்டே வந்தோம். அதற்கு மேல் சென்னையில் அலையாமல் காஞ்சிக்கு திரும்பினோம். காஞ்சியில் தனியாக மருத்துவமனை நடத்தி வந்த டாக்டர் பாசு சீனிவாசன் கெட்டிக்காரர் என்று சென்னையில் கேள்விப்பட்டோம். ஆகவே காஞ்சிக்கு போனதும் அவரிடம் சென்றோம். நோய்க்கதைகளை கேட்டுவிட்டு என் வாயை திறக்கச் சொன்னார். பற்களை கூர்ந்து பார்த்தார்.
கீழ்கடைவாய்ப்பல் சொத்தை, அதனால் வந்தது இக்கட்டி. அந்த பல்லை எடுத்துவிட்டால் இரண்டொரு நாட்களில் கட்டி அதுவாக குணமாகிவிடும். வேறு மருந்து தேவையில்லை என்றார். பல்லை பிடுங்க வேண்டும் என்றதும் நான் பதறினேன். வலிக்கும் என்று பயப்படுகிறாயா? நான் கொரடாவால் திருகியே எடுப்பேன், அப்போது அதிகம் வலிக்கும். ஆனால் சென்னைக்கு இட்டுச் செல்லுங்கள். எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு எதிரில் கென்னத் தெரு என்ற தெரு இருக்கிறது. அங்கே பல் வைத்தியம் மட்டும் பார்க்கும் வெள்ளைக்காரர் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் போனால் வலிக்காமல் மருந்து போட்டு எடுத்து விடுவார். இதோ இருக்கிற பட்டினந்தானே, போய்விட்டு வாருங்கள். அவர் பல்லை எடுக்கும்போது எறும்பு கடிக்கிற மாதிரி கூட இராது என்று சொன்னார். நல்லதுங்க, இதுக்கு எவ்வளவு ஃபீஸ் என்றார் என் தந்தையார். நான் ஒன்றும் வேண்டாமே, நான் ஒன்றும் செய்யவில்லையே என்று சொல்லிக்கொண்டே கட்டியை மெல்ல துடைத்து பொடி மருந்து தூவி ஒட்டு போட்டார். மூன்று ரூபாய்களை அவர் மேசையில் வைத்துவிட்டு திரும்பினோம். அடுத்த நாள் மீண்டும் சென்னைக்கு சென்றோம். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.